அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக பெரும் திருவிழா அப்படின்னு சொன்னால் அது chithirai thiruvila அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதாவது லட்சக்கணக்கான பக்தர்கள் வெளியூர்ல இருந்து வெளி மாநிலங்களில் இருந்து கூட இந்த சித்திரை திருவிழாவை காண்பதற்காக மதுரை வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம், அழகர் அன்னைக்கு எந்த வண்ணத்தில் வஸ்திரம் உடுத்தி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கு ஏற்ப அந்த வருடத்தில் வளம் இருக்கும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தாரு அப்படின்னா விவசாயம் செழித்து நாட்டு மக்கள் சுபிட்சமாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் கள்ளழகர் பச்சை பட்டு மட்டும் இல்லாமல் வெள்ளை இது போன்ற நிறங்கள், மஞ்சள் இது போன்ற நிறங்களில் உடை உடுத்தி வரக்கூடியது ரொம்ப சிறப்பு. மதுரை அழகர் கோவிலில் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழாவின் மூன்றாவது நாளான இந்த நாளில் கள்ளழகர் மதுரைக்கு புறப்படுறாரு. மாலை 6:15 மணிக்கு மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்க அவர் தங்க பல்லக்கில் எழுந்தருள்வார். இதை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் கூடி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த திருவிழா மே 8 முதல் 17 வரை நடக்குதுங்க. வியாழன் முதல் இந்த நாளில் சுந்தரராஜ பெருமாள் தோளுக்கு இணங்கியான் பல்லக்கில் எழுந்தருளுகிறாரு. மேலதாளம் முழங்க பரிவாரங்களோடு திருக்கல்யாண மண்டபத்தில் கள்ளழகர் பெருமாள் எழுந்தருளினார். அங்கு நூபுர கங்கை தீர்த்தத்தால அழகருக்கு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகளும் தீபாராதனைகளும் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில கள்ளழகர் வீதி உலா வரக்கூடியதற்காக மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் மேலும் கள்ளழகருக்கான இந்த நிறைய தகவல்களை சுவாரஸ்யமானதாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்கள் மதுரை வாசி அல்லது இந்த கள்ளழகருடைய காட்சியை நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மதுரையில் ஆண்டுதோறுமே ஒவ்வொரு மாதமும் திருவிழாக்கள் நடைபெறுங்க. இதனுடைய உச்ச நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவும் அதனுடைய தொடர்ச்சியாக அழகர் ஆற்றில் எழுந்தருளக்கூடிய நிகழ்வும் தான். இது திருவிழாக்களில் பெருவிழா அப்படின்னு எல்லாராலையும் சொல்லலாங்க. அதே போல் மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவும் அழகர் திருவிழாவுக்கும் வெவ்வேறு மாதங்களில் இதுக்கு முன்னாடி நடந்து வந்ததான். சைவ வைணவ திருவிழாக்களை திருமலை நாயக்கர் மன்னர் தன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் அது இரண்டையுமே இணைத்து அனைத்து மக்களும் பங்கேற்கும் விதமாக திருவிழாவை சித்திரை மாதத்திற்கு மாற்றினார் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாட்சி திருக்கல்யாணம் முடிந்த 2 நாட்களுக்கு பிறகு அழகர் ஆற்றில் இறங்குவது போல திருவிழாக்களை அமைத்திருக்காங்க. இதன் மூலமா சைவ வைணவ இரண்டு திருவிழாக்களும் கூடக்கூடிய விதமா இது அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த திருவிழாவை காண மதுரை மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள்ல இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவாங்க. அழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய நிகழ்வை காண்பதற்காக இரவே பக்தர்கள் ஒன்று கூட தொடங்கிடுவாங்க. ஆற்றின் கரையில சுற்றி அமர்ந்து அழகர் ஆற்றில் இறங்குவதை பார்த்துவிட்டே அவர்கள் ஊருக்கு திரும்புவாங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. மதுரையில இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் கோவில் அமைந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்காக கள்ளழகர் மதுரைக்கு வருகிறார் அப்படிங்கிறது வரலாற்று மூலமா சொல்லப்படுது. அழகர் வீதி உலா வரும்போது என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் எல்லாமே ஒரு பெரிய மரப்பெட்டிக்குள்ள இருக்குங்க. இந்த பெட்டிக்குள்ள சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்கள்ல பட்டு புடவைகள் இருக்கும். அந்த கோவிலினுடைய தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ள கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பாரு. அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குதோ அது அந்த கள்ளழகருக்கு ஆற்றில் இறங்கும் தினம் அணிவிக்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சரி, பச்சை பட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கு ஏற்ப அந்த வருடத்துல நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. அப்படி பச்சை பட்டு கட்டி வந்தா நாடு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு பட்டு கட்டி வந்தா அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது அப்படின்னும் நாட்டுல அமைதியும் இருக்காது எனவும் சிறு சிறு கஷ்டங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல வெண்பட்டு கட்டி வந்தாரு அப்படின்னா என்ன, வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி அழகர் ஊர்வலமாக வராரு அப்படின்னா இந்த நாடு இடைப்பட்ட நிலையில இருக்குமா. மஞ்சள் பட்டு கட்டி வந்தாரு அப்படின்னா அந்த வருடத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்குமா. இப்படி நம்பிக்கை இருக்கிறதால ஆற்றில் இறங்கும் போது அழகர் என்ன வண்ணம் பட்டு உடுத்தி வராரு, அவர் என்ன வண்ணம் பட்டு உடுத்தி வர போறாரு அப்படிங்கிறது பக்தர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கடந்த சில ஆண்டுகளாகவே பச்சை பட்டு உடுத்தி வந்து கள்ளழகர் ஆற்றில் இறங்கினார் அப்படிங்கிறதும் ஒரு சிறப்பான தகவலாக சொல்லலாம். அதே போல தல்லாக்குளம் பெருமாள் கோவில்ல இருந்து தங்க குதிரை வாகனத்துல வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவல்லிபுத்தூர்ல இருந்து சூடி கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளினுடைய மாலையை சாற்றிக் கொள்கிறாரு. ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் போது முதல்ல வெட்டிவேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்தில் இருந்து 1000 பொன் சப்பரத்திலும் எழுந்தருளக்கூடிய காட்சியை காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தல்லாக்குளத்தை விட்டு தங்க குதிரை கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றில் காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் ஆரவாரமாக ஆர்ப்பரிப்பார். வைகையில ஓடும் நீர்ல நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலோடு காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து வருவதை அந்த அழகர் ஆடி ஆடி அசைந்து அசைந்து வருவார். அப்படி அவர் அசைந்து வரும் பொழுது அவருக்கான பாடல்கள் ஒலிக்கும். அதை பார்த்ததுமே பக்தர்கள் பரவசம் அடைவாங்க. அதை காண்பதற்கே ஒரு தனி அழகு அப்படின்னு சொல்லலாங்க. வைகையில இறங்கிய கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்பி அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். மேலும் அழகர் ஆற்றில் இறங்கி அழகர் ஆற்றிலும் வழியாக வண்டியூர் போய் சேருவார். மேலும் கூடவே பக்தர்களும் அழகரோடு பயணப்படுவாங்க. மண்டூக முனிவருக்கு சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியூரில் பயண களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொண்டு கள்ளழகர் அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலை வலம் வந்து அதன் பிறகு சர்வ வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருவார். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கு தன்னுடைய வருகைக்காக தவம் செய்து கொண்டிருக்கும் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் தராரு. பிறகு தேனூர் மண்டபத்தில் இருந்து மதுரை நோக்கி வரக்கூடிய அழகர் ராமராயர் மண்டகப்பட்டி மண்டபத்துக்கு இரவுல வந்து சேர்வார். அங்கு தங்குவார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரத்தில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தக்கூடிய அழகர் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாக்குளத்தில் இருக்கக்கூடிய சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். மறுநாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பக்கூடிய அழகர் வழிநெடுக பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறு அழகர் கோவிலை சென்றடைவார். மேலும் 16ஆம் நூற்றாண்டு வரை கள்ளழகர் அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு அலங்காநல்லூர், தேனூர் ஆகிய ஊர்களின் வழியாக சோழவந்தான் வந்து அங்கிருக்கக்கூடிய வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவம் வைணவ சமயங்களை ஒன்று சேர்க்கும் விதமாக திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றி அமைத்தார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. மலையை விட்டு இறங்கக்கூடிய இந்த அழகரை எதிர்கொண்டு அழைத்து மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே போல அவரை வழியனுப்பக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை எல்லையை புதூர் 3 மாவடி பகுதியில் திரண்டு திரண்டு நின்றிருப்பது சிறப்பு. இனி கள்ளழகர் மதுரைக்கு வர ஒரு வருடம் காத்திருக்க வேண்டுமே அப்படிங்கிறது அப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கவலையாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இந்த சித்திரை திருவிழாவை காண்பதற்கே கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த திருவிழா அமையும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மதுரையில இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் கோவில் அமைந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த சித்திரை மாதம் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்காக கள்ளழகர் மதுரை வராரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்த இந்த வரலாறு.
அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பசாமி கிட்ட உத்தரவு வாங்கிய பிறகே கள்ளழகர் வேடம் தரித்து எதிர் சேவையாக அழகர் மதுரைக்கு கிளம்பி வருவார். வழி நெடுகிலும் பக்தர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மண்டபடி படிகளில் எழுந்தருளுவார். மறுநாள் மதுரை நகரில் இருக்கக்கூடிய தல்லாக்குளம் பெருமாள் கோவிலில் இரவு தங்கி அதிகாலை பச்சை நிற பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வைகை வடகரையில் இறங்குவார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்தோம். இதே போல் இந்த chithirai thiruvila கோடை வெயில் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் நடைபெறுவதால் வெப்பத்தினுடைய தாக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கும். இதனையும் பொருட்படுத்தாமல் ஜாதி, மதம், இனம் எல்லாமே கடந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த திருவிழா இருக்கும். அப்படி அவர்களுடைய வெப்பத்தையும் பசியையும் போக்கக்கூடிய விதமாக மோர், சர்பத், ரஸ்னா அப்படின்னு இந்த நேரத்தில் உணவுகளும் வழங்கப்படும். இதை பார்க்கறதுக்கே கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கள்ளழகர் பற்றிய அதிசயக்கும் பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் மதுரை வாசி அப்படின்னா மறக்காமல் மதுரை வாசி என்று பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.